அந்த ஜவஹர்லால் நேருக்கு மரியாதைக்குரிய அவருக்கு அடுத்தபடியாக அவரை ராஜாவின் ரோஜா என்பார்கள், ரோஜாவின் ராஜா என்பார்கள். ஆனால் இன்றைய நம்முடைய தமிழகத்தின் முதல்வர் அவர்களை குழந்தைகள் அழைப்பதே என்னவென்றால் எங்களுடைய தந்தை என்று அழைக்கின்றார்கள். சற்று பள்ளி இறுதி ஆண்டிலே படிப்பவர்கள். குழந்தைகள் அவரை நோக்குகின்ற பொழுது எங்களுடைய தாத்தா என்று அன்போடு அழைக்கின்றார்கள் என்றால் ஒட்டுமொத்த இந்தியாவில் தந்தையாகவும் தாத்தாவாகவும் பார்க்கின்ற ஒரு மனிதர் உண்டென்றால் அது நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஒருவராகத்தான் இருக்க முடியும். சற்று பின்னோக்கி நான் யோசித்தால் இந்த பாடல் வரிகள் தான் எனக்கு நினைவுக்கு வந்தது. தங்கங்களே நாளை தலைவர்களே, இந்த பாடல் தான் நினைவுக்கு வந்தது. உங்களை நாளைய தலைவர்களாக எங்கள் கண்ணால் நாங்கள் எண்ணத்தால் மனதால் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பள்ளி கல்வித்துறையின் சார்பில் கள்ளம் கபடமற்ற வெள்ளை உள்ளத்திற்கு சொந்தக்காரர்களான குழந்தைகள் தின விழா நிகழ்விலே நாங்களும் பங்கேற்று மாசு மறுவற்ற பத்திரை மாற்று தங்கங்கள் என்று போற்றப்படுகின்ற இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற இனிய பள்ளி குழந்தைகளே, கைகி தட்டினீங்கன்னா பேசுறவங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற ஆசிரிய பெருந்தகைகளே, குழந்தைகளுடைய பெற்றோர்களே, ஸ்டார்ட் பண்ணியாச்சு, நீ தட்டிக்கினே தான் இருப்பீங்க. இந்த நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை நல்கி இருக்கின்ற முனைவர் கண்ணப்பன் அவர்களே, முன்னிலையுரை ஆற்ற இருக்கின்ற துறையினுடைய செயலாளர் மதுமதி அவர்களே, இந்த நிகழ்விற்கு நன்றியுரை நல்க இருக்கின்ற முனைவர் பூவா நரேஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு சிறப்பு தேடி தந்து கொண்டிருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய அருமை நண்பர் வேலு அவர்களே, பெருநகரத்துடைய மேயர் அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய பிரியா ராஜன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விற்கு ஆக்கமும் ஊக்கமும் தந்து நிகழ்ச்சி சிறப்போடு அமைவதற்கும் செயல்படுத்துகின்ற திட்டங்களால் எடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகளால் திராவிட மாடல் அரசினுடைய நம் உயிரினும் மேலான தமிழகத்துடைய முதல்வருடைய புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற பணியிலே தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு செயலாற்றுகின்ற அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, நடைபெறுகின்ற நிகழ்ச்சிக்கு நல்ல ஆதரவும் நல்வாழ்த்துகளும் தெரிவித்திருக்கின்ற மாநிலத்துடைய துணை முதலமைச்சர், ஒட்டுமொத்த தமிழகத்தில் அபயக்குரல் எங்கு கேட்டாலும் ஆதரவு கரம் நீட்டிக்கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய போற்றுதலுக்குரிய அருமை அண்ணன் udhayanidhi stalin அவர்களே, நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த நல் வணக்கத்தை தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு முன்னால் பேசியவர் ஓடி விளையாடு பாப்பா என்ற பாடலோடு உரையை முடித்து கொண்டார். அவர் ஓடி விளையாடு பாப்பா என்றவுடன் பாடல் பக்கம் சற்று பின்னோக்கி நான் யோசித்தால் இந்த பாடல் வரிகள் தான் எனக்கு நினைவுக்கு வந்தது. தங்கங்களே நாளை தலைவர்களே, இந்த பாடல் தான் நினைவுக்கு வந்தது. உங்களை நாளைய தலைவர்களாக எங்கள் கண்ணால் நாங்கள் எண்ணத்தால் மனதால் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வை பார்த்தாலே குழந்தைகள் தினம். இந்த குழந்தைகளை மிகவும் நேசித்தவர் என்று சுதந்திர இந்தியாவிற்கு பாடுபட்ட அன்பிற்கினிய ஜவஹர்லால் நேரு அவர்களை நினைவு கூறுவோம். ஆனால் இன்றைய தினம் அந்த ஜவஹர்லால் நேருக்கு மரியாதைக்குரிய அவருக்கு அடுத்தபடியாக அவரை ராஜாவின் ரோஜா என்பார்கள், ரோஜாவின் ராஜா என்பார்கள். ஆனால் இன்றைய நம்முடைய தமிழகத்தின் முதல்வர் அவர்களை குழந்தைகள் அழைப்பதே என்னவென்றால் எங்களுடைய தந்தை என்று அழைக்கின்றார்கள். சற்று பள்ளி இறுதி ஆண்டிலே படிப்பவர்கள். குழந்தைகள் அவரை நோக்குகின்ற பொழுது எங்களுடைய தாத்தா என்று அன்போடு அழைக்கின்றார்கள் என்றால் ஒட்டுமொத்த இந்தியாவில் தந்தையாகவும் தாத்தாவாகவும் பார்க்கின்ற ஒரு மனிதர் உண்டென்றால் அது நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஒருவராகத்தான் இருக்க முடியும். அந்த வகையிலே இன்றைய குழந்தைகளுடைய வளர்ச்சி தான் நாளைய தமிழ்நாட்டுடைய கட்டமைப்பு, நாளைய தமிழகத்துடைய நாளைய தமிழகத்தினுடைய எதிர்பார்ப்பு என்பதை உணர்ந்து ஒதுக்கப்படுகின்ற நிதிகளிலே தமிழகத்திலே பள்ளி கல்வித்துறைக்குத்தான் முழுமையான நிதி ஒதுக்கப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய வருங்கால ஒளிமயமாகவும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வழியிலே உங்களை ஈன்ற பெற்றோர்களை நடக்கச் சொன்னார் என்று கூறி அனைவருக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.